அனைவருக்கும் வணக்கம். பாரத கதைகளில் இன்னைக்கு நம்ம மாண்டவ ஐயா மகரிஷியை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு மகத்துவமான ஒரு முனிவர், காட்டிலே தவம் இருக்கக்கூடியவர், அரண்மனையிலே க செல்வத்தை களவாடி விட்டு ஓடிய திருடர்கள் அவருடைய குடிசைகள் போட்டுவிட்டு போய்விட்டார்கள். திருடர்கள் வந்தது, நகையை போட்டது எதுவுமே முனிவருக்கு தெரியாது. ஆனால் வீ திருடர்களை தோ தேடி வந்த வீரர்கள் இவர்தான் திருடியிருப்பார் என்று மன்னரிடத்திலே சென்று முறையிடுகிறார்கள். அவரை உடனே கழுவில் ஏற்றுங்கள் என்று மன்னர் ஆணையிடுகிறார். கோவலனுக்கு நடந்தது இல்லையா ஒரு நிலை, பொற்கொல்லன் வந்து சிலம்பு கோவலன் திருடிட்டான்னு சொன்னானே, உடனே மன்னர் ஆராயாமல் அவனை கொன்று விடுங்கள்னு சொன்ன மாதிரி இந்த முனிவர் தான் திருடியிருப்பாருன்னு மன்னர் கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஆராயாமல் என்ன பண்ணிட்டாரு, அவரை கழுவில் ஏற்றுங்கன்னு சொல்லிட்டாரு. எல்லாரும் தூக்கிட்டு வந்து கழுவு மரத்தில் ஏற்ற பார்க்குறாங்க. அவருக்கு அந்த உடல் அதில் போக மாட்டேங்குது, அப்படியே நிற்கிது. என்னடா வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு ஆணி அடிக்கிறாங்க மேலே, எங்கே பார்த்தாலும் ஆணி அடிக்கிறாங்க, சொட்டு ரத்தம் கூட வரல. இதையெல்லாம் பார்த்துட்டு ஓடி போய் மன்னர்கிட்ட சொல்கிறாங்க. மன்னர் ஓடி வந்து அவர் காலில் விழுந்து வணங்கி, எங்களை மன்னிச்சிடுங்க, நீங்கள் இங்கே என்ன நடந்ததுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அப்புறம் மன்னிப்பு கேட்குறாரு. நகையை களவாடி விட்டது அது நீங்கள் தான் என்று இந்த இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க வீரர்கள்னு சொல்கிறாங்க. அப்படியான்னு சொல்லி அவர் ஏதோ ஒரு அளவுக்கு சமாதானம் ஆயிடுறாரு. எல்லா இடத்துலையும் ஆணி எட்ட எடுத்துட்டாங்க. அந்த நெஞ்சில் ஒரு ஆணி இருக்குது, அதை மட்டும் பிடுங்க முடியல. இந்த ஆணி வந்து வெளியிலே வராததுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தர்ம தேவதை சொல்கிறாங்க, முனிவரே, சின்ன வயதில் நீ எட்டு வயதுக்குள்ளே இருந்தபோது பட்டாம்பூச்சியை பிடித்து அதனுடைய ரெக்கையை கிள்ளி விட்டு அதனுடைய முள்ளை குத்தி அதை நூலில் கட்டி பறக்க விட்டு ரசித்தாய். அது அது விட்ட சாபம்தான் இன்று உனக்கு இந்த நெஞ்சில் ஆணியாய் இருந்து உன்னை வதைக்கிறது. நேரம் வரும்போது இந்த சாபம் நீங்கும் போதுதான் அந்த ஆணி வெளியிலே வரும், அதுவரை உன் நெஞ்சிலே தான் இருக்கும் என்று சொல்லிவிட, சரி நான் அப்படியே இருந்து விடுகிறேன். அந்த அவர் என்ன பண்ணுறாரு, பூ பறிக்கும் போது பூக்கூடையை வந்து அந்த ஆணியில் கட்டி தொங்க விடுறாரு. ஒரு நாள் நளாயினி, பதிவிரதை நளாயினி தன் கணவனை கூடையில் சுமந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இவர் நெஞ்சிலே இருந்த கூடை அவர் உடம்பிலே பட்டு அவரை மாட்டி இழுக்க, அது அவருக்கு நெஞ்சி வலி. எனக்கு இந்த தொந்தரவை கொடுத்தது யார் என்று பார்க்கிறார். நளாயினி தலையிலே கூடை, கூடை மேலே ஒரு ஆளு. அதை பார்த்ததும், எவனுக்காக நீ கூடையில் எவனை கூடையில் சுமந்து கொண்டு போகிறாயோ அவனுக்கு வந்து நாளை சூரியன் உதயமாகும்போது தலை வெடிச்சிரும்னு சாபம் விட்டுறாரு. நான் என்ன தப்பு பண்ணேன், என் என் கணவர் தான் என்ன தப்பு பண்ணார், தெரியாமல் நடந்த ஒரு தவறுக்கு நீங்கள் ஏன் இப்படி ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நளாயினி கோச்சிக்கிறாங்க. நீ கோவப்படாத, ஏதோ சாபம் நான் விட்டுட்டேன், அதை ஒன்றுமே பண்ண முடியாது, இதெல்லாம் விதி, இதை மாற்ற முடியாது, நீ நினச்சா மாற்றலாம், சூரியனை உதிக்காதபடி பண்ணிரு அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க சொன்ன மாதிரியே ஒரு வாரத்துக்கு சூரியன் உதிக்கலை. நளாயினி சொல்கிறாங்க சூரியனை உதிக்கக்கூடாதுன்னு. அதே மாதிரி ஒரு வாரம் வரல. மன்னர்கள் மக்களெல்லாம் பதறி அடித்து முனிவர்கிட்ட ஓடி வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ வந்து முனிவர் முனிவர்கிட்ட நளாயினி சொல்கிறாங்க, என் கணவர் தலை வந்து முழுசாக இருக்கணும், உயிர் இருக்கணும், அவருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அதுக்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுத்தால் நான் வந்து சூரியனை வர வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அப்புறம் முனிவர் கோபம் தணிகிறது, நளாயினி கோபம் தணிகிறது, பகலவன் வெளியிலே வருகிறான், அனைத்தும் சுமூகமாக நடக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா இதுலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, யாருக்கும் நாம் எந்தவித தீங்கும் செய்யக்கூடாது. அப்படி தீங்கு செய்தால் அந்த தீங்கு நம்மை வாட்டி வதைக்கும். நளாயினி அதாவது ப பதிவிரதையான நளாயினியுடைய வாக்கு பலித்தது, சூரியன் உதிக்கவில்லை. அதே மாதிரி சிறு வயதில் தவறு செய்தாலும் அந்த தவறுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. தெரியாமல் செய்த தவறாக இருந்தாலும் தண்டனை உண்டு. அதனால் நான் நாம் தெரிந்தும் தெரியாமலும் தவறுகள் செய்யாமல் நாம் காப்பாற்றிக் கொள்ள, நம்மை நாம் வழி நடத்தி கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த கதையினுடைய கருத்து.